வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் நூல்ல இருந்து ஒரு சின்ன பகுதி. தலைப்பு தொண்டன். தொண்டை இல்லைன்னா சேவைங்கிற வார்த்தையை நாம ரொம்ப மேலோட்டமா பாக்குறோம்னு தோணுது. ஏதோ வார கடைசியில கொஞ்ச நேரம் பண்றது, இல்லைன்னா நன்கொடை கொடுக்கறது, இப்படிதான் நினைக்கிறோம். ஆனா இந்த தியான உரை தொண்டன்கிறத ஒரு முழு வாழ்க்கை தத்துவமா பாக்குது. ஏன் ஒரு தலைமை பண்போட உச்சமாவே சொல்லுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த தியான குறிப்பு பாத்தீங்கன்னா வெறும் சில வரிகள் தான். ஆனா ஒவ்வொரு வரியிலையும் ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. இது சேவையோட பலன்களை பத்தி பேசல. அதுக்கு பதிலா அந்த சேவை செய்யற மனநிலையை அடைஞ்ச ஒருத்தரோட இயல்பு எப்படி இருக்குன்னு ஒரு சித்திர மாதிரி நமக்கு காட்டுது. இதுல ஒரு பிரார்த்தனை இருக்கு, அப்புறம் இயற்கையிலிருந்து ஒரு அழகான உவமை வருது, கடைசியா ஒரு வித்தியாசமான தலைமை பண்பு விளக்கப்படுது. இந்த மூணையும் தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த பிரார்த்தனையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். முதல் வரியே ரொம்ப ஈர்க்குது. உனக்கு தொண்டு புரிந்தே நின் அன்பர்களெல்லாம் உனக்குரியவராயினர். இது ஒரு சாதாரண வரி மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய செயல்முறை இருக்கிற மாதிரி தோணுது. அதாவது சேவை செய்யறது மூலமா தான் ஒருத்தர் கடவுளுக்கு நெருக்கமாகிறார்னு சொல்லுது.
ஆமா, இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான வார்த்தை ஆயினர். அவங்க ஏதோ பரிசு வாங்குனாங்கன்னோ இல்ல ஒரு பட்டம் ஜெயிச்சாங்கன்னோ சொல்லல. அவங்க ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறினாங்க, ஒரு உருமாற்றம் அடைஞ்சாங்கன்னு சொல்லுது. சேவைங்கிறது இங்க ஒரு தகுதி தேர்வில்ல, அது ஒரு உருமாற்றம். தொண்டு செய்ய செய்ய ஒருத்தரோட இயல்பே மாறி அவர் தெய்வீகத்தன்மைக்கு உரியவரா ஆகிறார். இது ஒரு கொடுக்கல் வாங்கல் இல்ல, இது ஒரு வளர்ச்சி.
அருமை. இது ஒரு பரிவர்த்தனை இல்ல, ஒரு உருமாற்றம். அதனாலதான் அடுத்த வரி இன்னும் முக்கியமானதா இருக்கு. நான் யாண்டும் தொண்டனாயிருக்க கற்றுக்கொள்வேனாக. இதுல எனக்கு ஒரு சின்ன கேள்வி. நான் தொண்டு செய்வேனாகன்னு நேரா கேட்காம தொண்டனாக இருக்க கற்றுக்கொள்வேனாகன்னு ஏன் கேக்குறாங்க? ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இதுதான் இந்த தியான உரையின் மையமே. தொண்டு செய்வதுங்கிறது ஒரு செயல், ஒரு ஆக்ட். நீங்க ஒரு மணி நேரம் தொண்டு செய்யலாம், அப்புறம் நிறுத்திடலாம். ஆனா தொண்டனாக இருப்பதுங்கிறது ஒரு நிலை, அ ஸ்டேட் ஆஃப் பீயிங். அது உங்க இயல்பு. ஒரு பாடகர் பாடும்போது மட்டும் பாடகர் இல்ல, அவரோட முழு இயல்பும் இசையோட கலந்திருக்கும். அதே மாதிரி தொண்டனோட இயல்பே சேவையா இருக்கு. அதனாலதான் இங்க கற்றுக்கொள்வேனாகங்கிற வார்த்தை வருது.
ஓஹோ, புரியுது. அதாவது நான் ஒரு தொண்டன்னு சொல்லி முடிச்சிடுற விஷயம் இல்ல இது. நான் ஒரு நல்ல தொண்டனா இருக்க தினமும் முயற்சிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர் பயிற்சி.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. நான் எல்லாம் கத்துக்கிட்டேன், நான் ஒரு முழுமையான தொண்டன்னு நினப்பு வந்துட்டாலே அங்க அகங்காரம் வந்துடும். அந்த அகங்காரம் தொண்டனோட இயல்புக்கு நேர் எதிரானது. அதனால ஒவ்வொரு நாளும் ஒரு மாணவனா இருந்து அந்த தொண்டனோட மனநிலையை கத்துக்கணுங்கிற பணிவு தான் இந்த பிரார்த்தனையோட அடிப்படை.
அந்த பணிவுங்கிற குணம்தான் முக்கியம்னு சொல்றீங்க. சரி, அந்த பணிவு எப்படி ஒரு பெரிய சக்தியா மாறுதுங்கிறத விளக்கத்தான் அடுத்து வர்ற அந்த ஆற்றின் உவமை உதவுது இல்லையா?
மேடுகளில் இருக்கும் சிற்றாறுகள் எல்லாம் பள்ளத்தில் இருக்கும் பேராற்றில் கலக்கின்றனன்னு சொல்லுது. இது இயற்கையான ஒரு விஷயம். ஆனா அதுக்கு அடுத்த வரிதான் எனக்கு கொஞ்சம் குழப்புச்சு.
எந்த வரி?
உயிர்களெல்லாம் தொண்டனுக்கு சொந்தமாய் விடுகின்றன. ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் முரணா தெரியுது. தொண்டன்னா பணிவா அடக்கமா இருக்கிறவன் பார்த்தோம். அவனுக்கு எப்படி மத்த உயிர்கள் சொந்தமாகும்? சொந்தம்ங்கிற வார்த்தையே ஒரு மாதிரி ஆளுமையையும் அதிகாரத்தையும் குறிக்கிற மாதிரி இருக்குதே.
நல்ல கேள்வி. முத தடவை படிக்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா அந்த ஆற்றோட உவமையோட இதை சேர்த்து பார்த்தா அதோட உண்மையான அர்த்தம் புரியும். பேராறு ஏன் எல்லா சின்ன ஆறுகளையும் தன்னை நோக்கி இழுக்குது? அதோட அகலம், வேகம் காரணமா இருக்கலாம். ஆனா மிக முக்கியமான காரணம் அது பள்ளத்துல, அதாவது தாழ்வான இடத்துல இருக்கு. அது நான் பெரியவன், எல்லாரும் என்கிட்ட வாங்கன்னு கட்டளை போடல. அதோட அந்த தாழ்வான நிலை தான் ஒரு ஈர்ப்பு விசையை உருவாக்குது. மேட்ல இருக்கிற தண்ணி இயல்பா பள்ளத்தை நோக்கி ஓடுற மாதிரி சின்ன ஆறுகள் தானாவே வந்து பேராத்துல சேருது.
ஆஹா, இப்ப புரியுது. அப்போ அதிகாரம்ங்கிறது தள்ளி நின்னு கட்டளை போடுறதில்ல, அதுக்கு பதிலா எல்லாரையும் உள்ள இழுக்கிற ஒரு ஈர்ப்பு விசையை உருவாக்குறது. தொண்டன் பணிவுங்கிற தாழ்ந்த நிலையில இருக்கிறதால மத்தவங்களோட அன்பும் நம்பிக்கையும் இயல்பா அவனை நோக்கி பாயுது. அவன் யாரையும் கட்டுப்படுத்த நினைக்கல, ஆனா எல்லாரும் அவனோட இயல்பா இணையறாங்க. இது முற்றிலும் வேறு ஒரு பார்வை.
ஆமா, இங்க சொந்தம்ங்கிறது உடமைய, ஓனர்ஷிப்ப குறிக்கல. அது ஒரு ஆழமான தன்னிச்சையான இணைப்பு, பிலாங்கிங்க குறிக்குது. தொண்டனோட பணிவு ஒரு வெற்றிடம் மாதிரி. அந்த வெற்றிடத்தை நிரப்ப அன்பு தானா வருது. ஒரு விதமான காந்த சக்தின்னு வச்சுக்கலாம்.
ஆனா இந்த பணிவுங்கிறது ஒரு பலவீனமா பார்க்கப்படலாமே. இன்னத்த போட்டி உலகத்துல பணிவா இருந்தா நம்மள ஏறி மிதிச்சிட்டு போயிடுவாங்களே. இது நடைமுறைக்கு ஒத்து வருமா?
மிக முக்கியமான கேள்வி இது. நாம இதை சரியா புரிஞ்சுக்கணும். பணிவுங்கிறது சுயமரியாதை இல்லாததோ திறமை இல்லாததோ கிடையாது. பேராறு பள்ளத்துல இருந்தாலும் அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதோட சக்தி அது இருக்கிற இடத்துல இருக்கு. அதே போல தொண்டனோட சக்தி அவனோட அகங்காரம் இல்லாத நிலையில இருக்கு. அவன் மத்தவங்களோட மோதுறதில்ல, போட்டி போடுறதில்ல. அதனால அவனோட ஆற்றல் வீணாகிறதில்ல. அவன் எல்லாரோட ஆற்றலையும் தனக்குள்ள உள்வாங்கிக்கிறான். அதனால அவன் இன்னும் சக்தி வாய்ந்தவனா மாறுறான். இது பலவீனம் இல்ல, இது ஒரு மிக உயர்ந்த உத்தி.
சரி, அப்போ ஒரு தொண்டன்கிறவன் ஒரு விதமான தலைவனாவும் இருக்கான். ஆனா நாம வழக்கமா பாக்குற தலைவர்களுக்கும் இவனுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு. அடுத்த பகுதி அதத்தான் தெளிவா சொல்லுது. மற்றவர்களுக்கு அவன் தலைவன், எனினும் தலைச்சுமை போன்று அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. இந்த தலைச்சுமைங்கிற வார்த்தை பிரயோகம் அபாரம். நம்ம ஆபீஸ்ல சில மேலாளர்கள் நமக்கு தலைச்சுமையா இருக்கிறத உணர்ந்திருப்போம்.
ஆமா, தலைமையினாலே அதிகாரம், கட்டுப்பாடு, டார்கெட், அழுத்தம் தான் நம்ம பார்க்கறோம். ஆனா இந்த உரை முற்றிலும் வேறொரு தலைமை மாதிரியா நமக்கு காட்டுது. இது ஒரு தோட்டக்காரர் மாதிரி. ஒரு நல்ல தோட்டக்காரர் செடியை புடிச்சு மேல இழுக்க மாட்டார். அவர் செடிகள் வளர்றதுக்கு சரியான சூழலை, அதாவது நல்ல மண், தண்ணி, சூரிய ஒளி, இதையெல்லாம் உருவாக்குவார். செடிகள் தானா வளரும். அதுபோல இந்த தொண்டன் தலைவன் மத்தவங்க வளர்றதுக்கான சூழலை உருவாக்குறானே தவிர அவங்க மேல ஒரு பாரமா உட்காரதில்ல.
அருமையான உவமை. அப்போ அந்த தலைவன் ஒரு ஸ்டார் பிளேயர் மாதிரி இல்லாம கிரவுண்ட பாத்துக்கிறவர் மாதிரி. அவர் சரியா இருந்தா எல்லா பிளேயர்ஸும் நல்லா விளையாட முடியும். அடுத்த வரியும் இதேதான் சொல்லுது. மற்றவர்களுக்கு அவன் முன்னிற்பவன் எனினும் யாருக்கும் இடைஞ்சல் செய்வதில்லை. இது எப்படி சாத்தியம்? முன்னாடி நிக்கிறவங்க இயல்பாவே பின்னாடி வர்றவங்களுக்கு ஒரு தடையாத்தானே இருப்பாங்க. அவங்களோட நிழல் மத்தவங்க மேல விழும். அவங்க தான் எல்லா கவனத்தையும் பெறுவாங்க. இடைஞ்சல் செய்வதில்லைங்கிறது நடைமுறையில எப்படி சாத்தியம்?
இது தலைமையோட நோக்கத்தை பொறுத்தது. ஒரு தலைவனோட நோக்கம் தன்னை முன்னிறுத்துறதுன்னா அவன் கண்டிப்பா மத்தவங்களுக்கு தடையா இருப்பான். ஆனா தொண்டனா இருக்கிற தலைவனோட நோக்கம் வழிகாட்டுறது. ஒரு மலையேறுற குழுவை கற்பனை பண்ணிக்கோங்க. வழிகாட்டி முன்னாடி தான் போவார். ஆனா அவர் பாதைய மறைக்கிறதுக்காக முன்னாடி போகல. பாதையில இருக்கிற தடைகளை நீக்கி சரியான வழியை காட்டுறதுக்காக முன்னாடி போறாரு. அவரோட இருப்பு மத்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் தெளிவையும் தருது தவிர ஒரு தடையா இருக்கிறது இல்ல.
ஆக அவன் ஒரு சுவரா இல்லாம ஒரு பாலமா இருக்கான். அவனோட இருப்பு மத்தவங்களோட பயணத்தை சுலபமாக்குதே தவிர கஷ்டமாக்குறது இல்ல. இதனாலதான் இந்த பகுதியோட கடைசி குறிப்பா தொண்டன் யாருக்கும் எதிரி அல்லன் அப்படின்னு முடியுது. இது ரொம்ப தர்க்க ரீதியா சரியா படுது.
நிச்சயமா. இந்த வகையான தலைமைக்கு எதிரிகளே இருக்க முடியாது. ஏன்னா அவன் யாருடைய பதவியும் பறிக்க முயற்சி பண்றதில்ல, யாரு கூடவும் போட்டி போடுறதில்ல. அவனோட பணிவும் சேவை மனப்பான்மையும் பகையை உருவாக்குற அகங்காரத்தை முழுசா அழிச்சிடுது. பேராறு மாதிரி அவன் எல்லாத்தையும் தனக்குள்ள ஏத்துக்கிறான். ஆனா எதையும் எதிர்த்து மோதுறதில்ல. இது ஒரு மிக உயர்ந்த மோதல்களே இல்லாத தலைமை நிலை.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்களை எல்லாத்தையும் இணைச்சு இந்த தியான உரையோட கடைசியில திருஞான சம்பந்தரோட தேவாரம் 1லிருந்து சில வரிகள் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அது ஒரு முத்திர மாதிரி இந்த உரையை நிறைவு செய்து, அன்புறு சிந்தையராகி துன்புறுவார் அல்லர் தொண்டு செய்வாரே. இதுக்கு முன்னாடி நாம பேசின அத்தனை விஷயங்களுக்கும் இது ஒரு ஏங்கிற கேள்விக்கு பதிலா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் இவ்ளோ பணிவா இருக்கணும்? ஏன் இந்த தொண்டன் மனநிலையை வளர்த்துக்கணும்?
மிக சரியான கோணம். இதோட நேரடி பொருள் அன்பு நிறைஞ்ச மனசோட இறைவனுக்கு தொண்டு செய்யறவங்க துன்பத்தை அடைய மாட்டாங்கங்கிறது தான். இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, அன்புறு சிந்தை. சும்மா கடமைக்கு செய்யற சேவை இல்ல, அன்பிலிருந்து ஊற்றெடுக்கிற சேவை.
ரெண்டாவது அதோட விளைவு. அப்படி சேவை செய்யறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதவியா? புகழா? இல்ல. துன்புறுவார் அல்லர். அவங்க துன்பப்பட மாட்டாங்க.
அப்போ தொண்டுங்கிறது மத்தவங்களுக்கு நாம செய்யற உதவி மட்டும் இல்ல, அது நமக்கே நம்ம செஞ்சுக்கிற ஒரு பெரிய உதவி. துன்பத்துல இருந்து நம்மள விடுவிக்கிற ஒரு வழி.
ஆமா, மனுஷனுக்கு வர்ற பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் அவனோட நான்கிற அகங்காரம்தான். போட்டி, பொறாம, கோபம், ஏமாற்றம் இது எல்லாமே அகங்காரத்தோட குழந்தைகள். அன்பு நிறைஞ்ச மனசோட சேவை செய்யும்போது அந்த நான்கிறது மெல்ல மெல்ல கரையுது. நான் கரையும் போது அதோட சேர்ந்து துன்பங்களும் கரைஞ்சிடுது. அதனால சேவைங்கிறது ஒரு கடமை இல்ல, அது அகங்காரத்தை கரைக்கிற ஒரு ஆன்மீக பயிற்சி, ஒரு விடுதலைக்கான பாதை.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த சின்ன தியான குறிப்பு தொண்டுங்கிற வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஆழமான அர்த்தத்தை கொடுத்திருக்கு. தொண்டுங்கிறது ஒரு செயல் மட்டும் இல்ல, அது ஒரு மனநிலை. அது பணிவு மூலமா எல்லாரையும் ஈர்க்கிற ஒரு காந்த சக்தி. அது பாரம் இல்லாத, தடை இல்லாத, எதிரிகளே இல்லாத ஒரு தலைமை பண்பு. எல்லாத்துக்கும் மேல அன்பு நிறைஞ்ச உள்ளத்தோட செய்யப்படுற தொண்டு நம்மள துன்பங்கள்ல இருந்து விடுவிக்கிற ஒரு ஆன்மீக பாதை.
ஆமா, இந்த உரை முழுசும் தொண்டனை அவன் என்ன செய்யறாங்கிறத வச்சு வரையறுக்கவே இல்ல, அவன் எப்படிப்பட்டவனா இருக்காங்கிறத வச்சுதான் வரையறுக்குது. அவனோட செயல்கள் எல்லாம் அவனோட இயல்புல இருந்து இயல்பா வெளிப்படுது.
இந்த உரையாடலோட இறுதியில நம்ம கிட்ட ஒரு சிந்தனை மிஞ்சி இருக்கு.
அது என்ன?
நாம வழக்கமா கேக்குறது, நான் என்ன சேவையை செய்ய வேண்டும், இல்லனா நான் யாருக்கு உதவ வேண்டும்? ஆனா இந்த தியான உரை நம்மள இன்னும் ஆழமான ஒரு கேள்வியை கேட்க தூண்டுது. சேவை என்பது என் இயல்பாகவே வெளிப்படும் ஒரு தொண்டனின் மனநிலையை, அந்த பணிவையும் அன்பையும் ஆற்றை போன்ற ஈர்ப்பு சக்தியையும் நான் எப்படி எனக்குள் வளர்த்துக் கொள்வது? இந்த கேள்விக்கு விடை தேடும்போது என்ன செய்ய வேண்டும் என்பது ஒருவேளை தானாகவே தெளிவாகிவிடும்.